வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுறை எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருவடிகளே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாரூரில் திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி என்ற வரிசைப்படி பாடல் எண் 854 கெண்டைகள் பொரும் என துவங்கும் திருப்பந்தணை நல்லூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவிடும் திருப்பந்தணை நல்லூர் அமர் பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பாடல் வினைகெட எம்பெருமான் அருளை நாடி பாடப்பெற்ற பாடல். முருகா, பெண்மையிலால் அடியேன் படும் துயர் தீர உன்னுடைய திருவடியில் தந்து அருள்வீராக என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பாடலுடைய சந்த குறிப்பு தந்ததன தந்ததன தனதன தனதன தந்ததன தந்ததன தனதன தந்ததன தந்ததன தனதன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். பாடலை பார்க்கலாம். கெண்டைகள் பொறும் கண் மங்கையர் மலர் கொண்டைகள் குலுங்க நின்று அருகினில் கெஞ்சு பல்லுடன் குழைந்து அமளியில் கொடுபோய் வன்கெந்த பொடியும் புனைந்து உற அணைத்து இன்ப வச்சனம் தரும் தொழில் அடுக்கின்ற மயலின் படும் துயர் அற பிரபை வீசும் தண்டைகள் கலின் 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 என கிண்கிணி கிணின் கிணின் என கிணின் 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 என தன் கொலுசுடன் சிலம்பு அசைய உள்பரிவாகி சந்ததமும் வந்து இரும் பரிமள பங்கைய பதங்கள் என் கொடு வினை சஞ்சல மலம் கெடும்படி அருள் புரிவாயே. தொண்டர்கள் சரண் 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 என கொம்புகள் குகும் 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 என துந்துமி திமின் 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 என குறுகும் ஓசை சுந்தரி மணம் செய்யும் சௌரிய கந்த குறவஞ்சி தங்கு அரு வன துங்கமலையும் புரந்து அமரருக்கு இடர்கூறும் பண்டர்கள் புயங்களும் பொடிபட கண்டவ பிரச்சண்ட குஞ்சரி எழில் பைந்தரு வனம் புரந்து அகழ் எயில் புடைசூழும் பந்தி வரு மந்தி சண்பகம் அகில் சந்து செறி கொன்றை துன்றிய வன பந்தனையில் வந்திடும் சரவண பெருமாளே. முதல் பகுதியில கெண்டைகள் பொறும் கண் மங்கையர் மலர் கொண்டைகள் குலுங்க நின்று அருகினில் கெஞ்சு பல்லுடன் குழைந்து அமளியில் கொடுபோய் வன்கெந்த பொடியும் புனைந்து உற அணைத்து இன்ப வச்சனம் தரும் தொழில் அடுக்கின்ற மயிலின் படும் துயரற பிரபை வீசும் துயரற அது வரைக்கும் படிச்சலாம். அதாவது முதல்ல பொதுமொழி பற்றி சொல்றார். கெண்டை மீன்கள் போன்ற கண்களுடைய மாதர்கள் மலரணிந்த தம்முடைய கொண்டைகள் குலுங்க நின்று சமீபத்தில் இருந்து தாழ்ந்த குரலோடு பற்கள் தெரியும்படி வேண்டி குழைந்து இளகிய மனமுடையவராய் படுக்கையில் கொண்டு போய் நல்ல வாசனை தூள்களை பூசி தம்மீது படும்படி அணைத்து இன்பகரமான பேச்சுக்களோடு கூடிய செயல்களால் உண்டாகின்ற காம மயக்கில் படுகின்ற துன்பம் நீங்க பிரபை வீசும் தண்டைகள் கலின் கலின் கலினென கிண்கிணி கிணின் கிணின் கிணினென தன் கொலுசுடன் சிலம்பசைய உள் பரிவாகி சந்ததமும் வந்து இரும் பரிமள பங்கைய பதங்கள் என் கொடு வினை சஞ்சல மலம் கெடும்படி அருள் புரிவாயன்னு நடிக்கிறார்.
ஒளி வீசுகின்ற இந்த துன்பமெல்லாம் நீங்க ஒளி வீசுகின்ற உன்னுடைய காலில் அணிந்துள்ள தண்டைகள் கலின் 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 என்று ஒளி செய்ய, கிண்கிணியானது கிணின் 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 என்று ஒளி செய்ய, இருள் அருளை பாலிக்கும் இருள் போக்கி அருள் பாலிக்கும் கொலுசும் சிலம்பும் அசைந்தொலிக்க திருவுள்ளத்தில் அன்பு கூர்ந்து நீ எப்பொழுதும் என் முன் வந்து பெருமை தங்கிய நறுமணமுள்ள தாமரை என்ன திருவடிகளை என்னுடைய பொல்லாத வினை கவலை மலம் ஆணவம் கண்மம் மாயை என்ற மும்மலங்கள் இவையெல்லாம் அழிந்து போகும்படி அருள் புரிவாயாக முதல் பகுதியில் வேண்டல். ரெண்டாவது பகுதியில் தொண்டர்கள் சரண் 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 என கொம்புகள் குகும் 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 என துந்துமி திமின் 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 என குறுகும் ஓசை சுந்தரி மணம் செய்யும் சௌரிய கந்த குறவஞ்சி தங்கு அரு வன துங்கமலையும் புறந்து அமரருக்கு இடர்கூறும் பண்டர்கள் புயங்களும் பொடிபட கண்டவர் பிரச்சண்ட குஞ்சரி எழில் பைந்தரு வனம் புறந்து அகழ் எயில் புடைசூழும் பந்தி வரும் மந்தி சண்பகம் அகில் சந்து செறி கொன்றை துன்றிய வன பந்தனையில் வந்திடும் சரவணப் பெருமாளே. ரெண்டாவது பகுதி ரொம்ப அற்புதம். அடியார்கள் சரணம் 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 என்று வணங்கவும், ஊது கொம்புகள் குகும் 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 என்று ஒலி செய்யவும், துந்துமி வாத்தியம் பேரிகை திமின் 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 என்று ஒலி செய்யவும், இவ்வாறு அணுகி குறுகும் ஓசை ஒலிக்க சுந்தரி அழகி தேவசேனையை திருமணம் செய்த பராக்கிரமம் உள்ள கந்த பெருமானே, அல்லது அழகிய வள்ளியை மணம் செய்த திரள்வாய்ந்த கந்தனே, அந்த குரக்குடியா வள்ளி தங்கியிருந்த அரிய வனம், அதாவது திணைக்காடு உள்ள பரிசுத்தம் வாய்ந்த வள்ளிமலையையும் காத்து தேவர்களுக்கு துன்பத்தையும் மிகவும் விளைவித்த பண்டர்கள் வண்டர்கள் மிண்டர்களாகிய அசுரருடைய கைகள் அறுபட்டு ஒழிய கண்டவ செய்தவனே, பிரச்சண்ட மிகச்சிறப்பு வாய்ந்த குஞ்சரி ஐராவத யானையால் வளர்க்கப்பட்ட தேவசேனை வளர்ந்த அழகிய பசுமை வாய்ந்த கற்பக மரக்காடுகள் உள்ள தேவலோகத்தை புறந்து காத்தடித்து அகழ் அகழியும் எயில் மதிலும் பக்கத்தில் சூழ்ந்துள்ள பந்தி கூட்டமாய் வரிசையாய் மந்தி குரங்குகள் வருகின்ற சண்பகம் அகில் சந்தனம் நெருங்கிய கொன்றை இவை துன்றிய வனம், அதாவது பொருந்திய சோலை சூழ்ந்த திருப்பந்தனை நல்லூர் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கும் சரவண பெருமாளை வினை கெடும்படி அருள் புரிவாயேன் வேண்டுகிறார். என்ன ஒரு அற்புதமான பாடல் பாருங்க. இப்ப இந்த பாடலுடைய சந்தை ஏற்கனவே நம்ம படிச்சதுதான், ஏற்கனவே நம்ம ஒரு திருப்புல பார்த்துருக்கோம். அடுத்தது இந்த பாடல்ல தன் அப்படின்னா தண்ண அருள், தன் கலந்த சிந்தையோடும்பார் சேது புராணத்துல. என்பொழி போல தன் கலங்கிறார் திருப்பூர்ல, தன்னமர் தென் கொடிங்கிறார் அப்பர் பெருமாள். அதனால ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை பிரயோகம்.
அடுத்து பந்திவர் மந்தி சண்பகம் அதில்ந்து. பந்திவர் மந்தினா குரங்குகள் கூட்டமாய் இனத்தோடு இருத்தல். நெருங்கி இனமாய் நின்று கருமந்தி விளையாடு காளத்தி மலையே குரக்கினம் விரை பொழில் மீது கனி உண்டும்பார் சம்பந்த பெருமான். வார்த்தைகள் வார்த்தை கட்டுகள்லாம் ரொம்ப பிரமாதமாக பிரயோகம் பண்ணியிருக்கார். ஒரு அவருடைய அருள் கடாட்சம் அது சொல்ல வேணும். வார்த்தைகள் வந்து அப்படி அனுகிரகமாக விழுந்திருக்கு இந்த பாடலில். முதல்ல நிறைய சொல்லிட்டே போகலாம். அந்த பாட்டில் எத்தனையோ அற்புதங்கள் இருக்கு. திருப்பந்தணை நல்லூருடைய எழில இந்த அடிகள் அடிகிறார், விளக்குறார். எப்படி? அகழ் எயில் புடைசூழும் பந்தி வரும் மந்தி செண்பகம் அகில் சந்து செறி கொன்றை துன்றிய வனப்பந்தனைங்கிறார். இந்த தலத்தை பற்றிய குறிப்பெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். இந்த தலத்துடைய எழில் என்ன ஒரு அற்புதமாக சுவாமி இந்த இடத்துல சொல்றார். கூட்டமாக நம்ம பந்தியில் உட்கார என்ன பண்ணுறோம்? கூட்டமாக வரிசையாக, அதுதான் பந்தி. ஏன் பந்தியில் உட்கார வரிசையாக உட்கார, அதுதான் கூட்டம். மந்தி பந்தி மந்தி என்ன வார்த்தை விளையாட்டு. குரங்குகள் வருகின்ற என்னென்ன மரம் இருக்குமா? செண்பகம், அகில், சந்தனம், கொன்றை, இவையெல்லாம் பொருந்தி நெருங்கி வளர்ந்திருக்கிற சோலை. அப்போ என்ன ஒரு செழிப்பம்! இவையெல்லாம் சூழ்ந்த திருப்பந்தணை நல்லூர் தலத்தில் எழுந்தருளிருக்கும் சரவண பெருமாளைங்கிறார். நம்ம இந்த பாடலுடைய முதல் இருவினை அஞ்சு பாட்டு படிக்கும்பொழுது ஒவ்வொரு பாட்டிலையும் இருவினை அஞ்சு பாட்டிலையும் இந்த தலத்துடைய எழிலை பற்றிலாம் படித்தோம். அதை இந்த இடத்துல இந்த பாடலுக்கு நம்ம நினைவுபடுத்திக்கணும். அடுத்தது இந்த பாடலுடைய அற்புதம் சார். ரெண்டாவது பகுதி என்ன ஒரு முதல்ல அடுக்கு தொடர். தொண்டர்கள் சரண் சரண் சரண்ங்கிறாங்க. கொம்புகள் குஹும் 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 என, துந்துமி திமின் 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 என. அதை அற்புதமாக அதை சொல்கிறார். அடுத்தது முதல் பகுதியில் மூணாவது அடியில் பாருங்க. எம்பெருமானுடைய தண்டைகள் எப்படி இருக்கான்? கலின் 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 கிண்கிணி கிணின் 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 தன் கொலுசு. தன்னை அருள், தன்னை ஜென்ரலாக குளிர், அருள் அருள் ரெண்டு பொருள் உண்டு. அந்த கொலுசோடு சிலம்பு அசைய உள் பரிவாகி. இதெல்லாம் எம்பெருமானுடைய கருணை முழுவதும் பெற்ற நம் குருநாதர் அருணகிரி பெருமான் மட்டுமே தொடக்கூடிய உச்சம் அப்படித்தான் சொல்லணும். இந்த பாடலே ஒட்டுமொத்த அனுகிரகம். சொல்லிட்டே இருக்கலாம். இந்த பாடல அவ்வளவு அற்புதங்களை சொல்லியிருக்கார்.
என்ன கேட்கிறார்? ஐயா, அடியன் மீது பரிவு வச்சுக்கோ. அதனால் அந்த பரிவு கொண்டு ஒரு முக்கியமான ஒரு பதிவை சொல்றார். எப்போதும் என் முன் வந்து தோன்றும் தேவருடைய பெருமை தங்கிய நறுமணமிக்க தாமரை மலர் போன்ற திருவடிகளை தந்து அடியனுடைய கொடிய வினைகளும் மனத்துயரும் மும்மலங்களும் கெட்டு ஒடியும்படியாக திருவருள் புரிந்து அருள் புரிவாயாருன்னு கேட்கிறார். குறிப்பாக வைக்கிறார். என்ன, நீ அடியன் மீது பரிவு கொள்ளணும், எப்போது என் முன் வந்து தோன்றிட்டே இருக்க, அப்ப என்ன அர்த்தம்? நான் ஒரு அருளுக்கு ஆட்பட்டவன் ஏற்கனவே, அதனால பழைய அடிமை, வழி வழி அடிமை. அதனால எனக்கு செங்கலெடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறுத்த நல் பன்னீர் தோளும் பதுவமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனேன்னு சொன்ன குருநாதர். அதனால அருள் கடாட்சத்துக்கு எம்பெருமானுடைய அருள் கடாட்சம் அவர் கிடைச்சதுல எதுவும் குறை உண்டோ? அள்ளி அள்ளி கொடுத்துருக்கான். அதனால எப்போது என் முன் வந்து நிற்குதே. அதனாலதான் அருணகிரி பெருமான் மாதிரி ஆறுமுக பரம்பருடைய திருவடி நான் கூட ஒரு கட்டுரை பெருமானுடைய பெருங்கருணையாளர் எனக்கு எழுத முடிஞ்சது. எம்பெருமான் திருவடி கடலை அருணகிரி பெருமான் பார்த்த மாதிரி யாரும் பார்த்துருக்க முடியாது. அவர் பதிவு பண்ண மாதிரி எம்பெருமானுடைய திருக்கடலுடைய அழகை யாராலையும் பதிவு செய்ய முடியாது. ஏன்னா எப்போ நினைச்சாலும் பார்த்துருக்கார். கோடி எத்தனை எத்தனை கோடி முறை பார்த்துருப்பாரோ. அதனால தான் அவ்வளோ அழகாக பதிவு பண்ணுறார். இந்த பாட்டிலே அதே தான் பதிவு பண்ணுறார். இப்படி பல அற்புதங்கள் இருந்து இந்த பாடல் என்ன கேட்கிறார்? முருகா, பெண்மையலால் அடியேன் படும் துயர்தீர திருவடியில் தந்து அருள் புரிவீராக என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்திரம் திருப்பந்தணை நல்லூர் அமர் பெருமான் திருப்பாத்திரம் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. எல்லாம் அல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். பழனி ஆண்டவன் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.